Nej. Oh. Wow!
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சரி, நான் என்னுடைய பேர் ஜோதி, sudaroli-tv.
ஆ
நல்ல ஒரு நிறைய மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு சேனல், நிறைய என்னுடைய நேயர்கள் பார்ப்பாங்க. இன்றைக்கி கூட இந்த நிகழ்வை வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஏன்னா நான் கழிந்த முறை வந்து கேள்விப்பட்டு வந்தேன், இந்த கடையை தேடி வந்தேன். ஏன்னா நாங்கள் வந்து வெளியில் வாங்கிட்டு இருந்தோம், மொத்தமாக சர்ச்சுக்கெல்லாம் வாங்கும்போது சில போது வெளியே வாங்கிட்டு இருந்தோம். அப்போ அங்கே வாங்குகிற ரேட்டை விட இங்கே குறைவாக இருக்குன்னு சொன்னதுனால, நண்பர் சொன்னதுனால நான் வரும்போது தீபாவளிக்கு வந்து நல்ல க்ரௌடாக இருந்தது. சரி, அப்போ எனக்கு ஒரு ஆசை, நம்முடைய டிவியில் வந்து நமக்கு வந்து மக்களுக்கு வந்து நம்முடைய நேயர்கள் வந்து குறைந்த விலையில் தரமான ஒரு பொருள் கிடைக்கக்கூடிய இடம் நம்ம இங்கே இருக்குது, அவங்க தெரியாததுனால இங்கே வரமாட்டேங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு வீடியோ பதிவு போடணும்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருக்கேன் இன்றைக்கி. உங்களுடைய பேர் சொல்லுங்கண்ணே.
வணக்கம், நான் உங்கள் மனோகரன், ஸ்ரீ அம்மன் தாய்ஸ் டிரேடர்ஸ் பட்டாசு கடை உரிமையாளர்.
எத்தனை வருஷமாக இந்த தொழில் நீங்கள் நடத்துகிறீங்க?
அதாவது நான் வந்து பத்து வருஷம் சிவகாசிலேருந்து பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்,
ஒரு அஞ்சு வருஷமாக இங்கே பண்ணிகிட்ருக்கேன்.
சரி, உங்களுடைய இந்த தொழில் பண்ணுறதுக்கான உங்களோட நோக்கம் என்ன?
அது பட்டாசுங்கிறது எனக்கு சிறு வயதில் வந்து ரொம்ப ஒரு ஆர்வமான பொருள். அப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் ஏழ்மையாக இருந்தோம். அப்போ நம்ம பக்கத்தில் ரொம்ப வசதி உள்ளவங்கெல்லாம் பட்டாசு வெடிக்கும்போது அது நமக்கு ஒரு ஏக்கமாக ஏக்கமாகவே இருந்தது. பின்னாடி நம்ம கொஞ்சம் டெவலப் போகும்போது சிவகாசிலே போய் வாங்கிட்டு வந்தோம். சிவகாசியில் போய் ஒரு ஐயாயிரரூவா கொண்டு நம்ம பட்டாசு வாங்கும்போது நமக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவுலேயே வருது. அப்போ இந்த செலவு அதை நான் யோசித்தேன். அப்போ நம்ம மக்கள் வந்து இங்கே வந்து ஐயாயிரரூவாய்க்கு வாங்க வரவங்களுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு வருது. இதை நம்ம உள்ளூர்லேயே பண்ணுனா மக்களுக்கும் ரொம்ப செழிப்பாக பொருள் கிடைக்கும், நமக்கும் ஒரு தொழில் நடக்குங்கிற ஒரு சின்ன ஆர்வத்தில் இது என்னுடைய முறையாக நடத்திட்டு வரேன்.
சொந்த இடம்.
அதில் லைசன்ஸ் தொடங்கி இது அஞ்சாவது வருஷம்.
இதில் வந்து எடுத்து
வந்து குமரி மாவட்டத்திலேருந்து அனைத்து பகுதிகளிலேருந்து மக்கள் வராங்க. நான் வந்து இதை வந்து மற்ற வியாபாரிகள்லாம் அங்கே வந்து ஏஜென்ட்டுக்கிட்டையும் கடைகள்லையும் வர்த்தகம் பண்ணி வியாபாரம் பண்ணுவாங்க. நான் நான் வந்து டைரெக்டாக ஃபேக்ட்ரிலே பொருட்களை வாங்குகிறேன்.
இல்லை, என்ன தான் நீங்கள் ஃபேக்ட்ரி எடுத்தாலும் ஒரு மினிமம் வந்து லாபம் வச்சா தான் உங்களுக்கு வந்து கடை வாடகை இருக்குது, கரண்ட் பில் இருக்குது, லேபர் சார்ஜ் இருக்குது, அப்போ தான் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் வந்து நாரில் கம்பேர் பண்ணும்போது அவங்க பெருசாக எடுத்து பண்ணுறது கூட உங்க அந்த அந்த இங்கே வாங்குற திருப்தி அங்கே இருக்க இருக்க மாட்டேங்குது. அப்போ அதனுடைய காரணம் எப்படி நீங்கள் பண்ணுறீங்க? எப்படி இந்த விலை ஒரு தரமான பொருளை இவ்வளவு அது குறைந்த விலை கொடுக்க முடியும் உங்களால்?
என்னுடைய நோக்கமே பெரிய வியாபாரம், குறைந்த லாபம். இதில் வந்து நான் ஒரே ஃபேக்ட்ரியில் எல்லா பொருளும் எடுக்கிறது இல்லை. ஒரு மூன்று நான்கு நல்ல தரமான ஃபேக்ட்ரியை என்னுடைய கருத்தில் கொண்டு அவங்க தயாரிக்கிறதில் எந்த பொருள் வந்து நமக்கு தரமாக இருக்கிறதோ அந்த பொருளை மட்டும் தேர்ந்தெடுத்து வாங்கி என்னுடைய கடையில் வைத்து வியாபாரம் செய்கிறேன். அதனால தான் என்னுடைய அதுக்கு விலை குறைவாக கொடுக்க முடி முடிகிறது.
இல்லை, நான் வந்து அது மட்டும் பார்த்தீங்கன்னா கழிஞ்சிட்டு நிறைய கார் இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா குளித்துறை கேட்கும் கேட்கும்போது சொன்னாங்க, குளித்துறை, மார்த்தாண்டம், தக்கலை, அந்த கேரளா பார்டரு. அப்போ ஆச்சரியமாக இருந்தது. அங்கெல்லாம் வந்து மார்த்தாண்டம்லாம் பெரிய பெரிய ஸ்டோர் உண்டு. அங்கெல்லாம் தாண்டி நம்ம அண்ணன் கடையில் வந்து வாங்குறாங்கன்னா அது விஷயம் இருக்குன்னு தான் கேட்கும்போது சொன்னாங்க. எங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்குது, ஏற்கனவே வாங்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து வந்து வரனால நாங்கள் பக்கத்துலேயும் சொல்கிறோம், சொல்லும்போது அவங்களும் வர்றாங்க, எங்களுக்கு லாபம் இருக்குது, எங்களுக்கு திருப்தியாக இருக்குது, அதனால தான் அந்த நாங்கள் இங்கே தேடி வந்து இங்கே இருந்தாலும் தேடி வந்து நாங்கள் வாங்கிட்டு போகிறோம்னு சொன்னாங்க. ஒரு பெரிய மகிழ்ச்சியாக சொன்னாங்க. சரியா? அதான் நான் இங்கே வர காரணமே அதுதான். உங்களுக்கு கருத்து சொல்லுங்கள்.
அதான் சொன்னோம்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, அதாவது என்னுடைய வியாபாரத்தை பெரிய வியாபாரம், சிறிய லாபம். அதாவது என்கிட்ட ஒரு பொருள் நூறுரூவா நான் கொடுக்குறேன்னா நீங்கள் சிவகாசிக்கு போனால் கண்டிப்பாக அது தொண்ணூத்தஞ்சு ரூபா, அதுக்கு மேலே வராது. அஞ்சு ரூபா தான் என்னோட அங்கே குறவாக இருக்கும். அதை வந்து நான் அந்த நேரடியாக கொள்முதல் பண்ணுறனால எனக்கு அப்படி கொடுக்க முடிகிறது. அவங்க சிவகாசிக்காரங்க எந்த மாதிரி ஒரு மெத்தடில் லாபம் வைக்கிறாங்களோ அதையே ஃபாலோ பண்ணி நான் அந்த லாபத்தை என்னுடைய ஃபார்முலாப்படி வைத்து உங்களுக்கு தரமான பொருளாக தந்து வியாபாரத்தை பெருக்கிறதுக்காக எனக்கு மட்டும் இல்லாமல் இது வந்து என்னுடைய சொந்த இடம், சொந்த கடை. நம்ம வாடகை எதுவுமே கொடுக்க வேண்டியதில்லை. அதனால் வந்து உங்களுக்கு வந்து நான் என்ன வந்து நம்ம வாடகை கடை இன்னொரு இடத்துல இருக்கிறோன்னா அதுக்கு ஒரு லாபத்தில் ஒரு பங்கு அதுக்கு ஒதுக்கணும். அப்போ அந்த பங்கை வந்து ஒதுக்காமல் அது வந்து உங்களுக்கு லாப என்னுடைய லாபத்தில் வந்து அந்த அமௌண்ட் வந்து குறையும். குறையும் போது உங்களுக்கு பொருள் விலை குறைய குறைவாக தரக்குள்ள ஒரு வா வாய்ப்பு எனக்கு இருக்கிறது.
இங்கே வந்ததில் மகிழ்ச்சி. உங்களுடைய அந்த நீங்கள் எப்படி வந்தீங்க, எப்படி ஆரம்பிச்சிங்க, எப்படி கொடுக்க முடிஞ்சுன்னு கரெக்டாக சொன்னீங்க. கண்டிப்பாக இந்த கிறிஸ்மஸுக்கு வந்து எங்களுடைய நேரில் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொள்வாங்க. நாங்களும் வந்து கண்டிப்பாக சொல்கிறோம், அதை நல்லபடியாக சொல்கிறோம். ஏன்னா நமக்கு எங்களுக்கு எப்படின்னா மக்கள் வந்து ஒரு பயனடைகிறாங்கல்ல, ஒரு மகிழ்ச்சியாக விடுவாங்க. இப்போ ஆயிரம் ரூபா இப்போ ஐயாயிரம் ரூபா பொருள் வாங்குறது ஆயிரம் ரூபா வாங்கினாலும் ஒரு திருப்தி இருந்தால் சந்தோஷம் தானே. அதனால் இந்த வந்து உங்களை பேட்டி கண்டதில் மகிழ்ச்சி. என்னுடைய கிறிஸ்மஸ், அதாவது கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். இது மட்டும் இல்லை, அட்வான்ஸ் புத்தாண்டு, அதுபோல் நம்முடைய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.